இன்றைக்கு எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கின்றார்கள், பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், மறைகின்றார்கள். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார்களோ அவர்கள்தான் மக்கள் மனதிலே வாழ்வார்கள். அப்படி மக்கள் மனதிலே வாழ்கின்ற தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையிலே தலைவராக இருந்தாலும் நம்முடைய தலைவர்களை, நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழாவை அவர்கள் பாராட்டுகின்றார்கள். பாராட்டப்படக்கூடிய தலைவர், அந்தஸ்து, குணம் அனைத்தும் நிறைந்த ஒரே தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் பெயரை சொல்லாமல் உச்சரிக்காமல் எவரும் தமிழகத்திலே கட்சியே நடத்த முடியாது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடை தமிழ்நாட்டு மக்களுக்கு. தூத்துக்குடி நகரமே தண்ணீரை தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது, திருநெல்வேலி நகரம் தண்ணீரை தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் பார்க்காம இந்தியா கூட்டணியில போய் கலந்துக்கிட்டு இருக்கார். எதுக்கு எடுத்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைங்கிறார். அப்பா எழுதாத பேனா கூட நடுக்கடல்ல வைக்கிறார். இது நியாயமா? பணமே இல்லைங்கிறீங்களே. வேணா உங்க ட்ரஸ்ட்ல நிறைய இருக்குது, ஆயிரக்கணக்கான கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தை ட்ரஸ்ட்ல இருந்து எடுத்துக்கொண்டு போய் செலவு பண்ணீங்களே. ஏன் மக்களுடைய வரி பணத்தை எண்பத்தி ஆறு கோடி கொண்டு போய் எழுதாத பணம் கடனில் வைக்கணுமா? சரி, அப்படி ஆசை இருந்தா கூட திரு கருணாநிதியுடைய நினைவிடத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கோடியில பேனா வைக்கி. யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். எப்படியெல்லாம் செலவு செய்யறாங்க. இன்னைக்கு சென்னையினுடைய மத்திய பகுதியில கார் பந்தயம் நடத்துவதற்கு சுமார் நூத்துக்கணக்கான கோடி மக்களுடைய வரி பணத்தை ஊதாரி செலவு செய்யறாங்க இந்த அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம ஆட்சிக்கு வரும்போது ஒரு லட்சத்தி பதினாயிரம் கோடி திமுக ஆட்சியில இருந்து விலகின்ற பொழுது அம்மா ஒரு லட்சத்தி பதினாயிரம் கடன்ல ஆட்சி துவங்குறாங்க. நாலு லட்சத்தி மீதி என்ன? அஞ்சு பதினெட்டுல ஒண்ணு பதினாலு போனா நாலு லட்சத்தி நாலாயிரம் கோடி. முப்பத்தி ஆறாயிரம் கோடி கொரோனா தொற்று, முப்பத்தி ஆறாயிரம் கோடி செலவு. அதுல கழிச்சா மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம். ஒரு வருமானம் இல்ல, அரசுக்கு வருவாய் கிடையாது. தொழிற்சாலை மூடியாச்சு, கடையெல்லாம் மூடியாச்சு, ஜிஎஸ்டி கிடையாது, பெட்ரோல் டீசல் வருமானம் கிடையாது, மதுபானம் பதினோரு மாசம் மூடியாச்சு, பத்திரப்பதிவு வருமானம் கிடையாது, எதுவுமே இல்லை. அப்படி இருந்தோம் மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம். பிறகு உதய திட்டம் மின்சாரத்துல அதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி நம்ம கடனை ஏத்துக்கிட்டோம். மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி தான் அண்ணா திமுக ஆட்சியிலே கடன். திரு ஸ்டாலின் அவர்களே புள்ளி விவரத்தோட நான் சட்டமன்றத்தில் பேசினேன். அந்த நிதி அமைச்சர் எந்திரிச்சு நீங்க சொன்ன கருத்துலாம் அருமையான கருத்து, எதிர்காலத்துல கடைபிடிக்கிறேன்னு வந்துட்டார். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? சிந்திச்சு பாருங்க.